Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீஃப் பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு beef எடுத்திருக்கேன். அதை நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். கறி மூழ்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி நாலு டு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். கறி ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ விசில் வந்துடுச்சு. இதை இறக்கிட்டு நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் கூடவே என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு பிரியாணி இலை, அஞ்சாறு பட்டை, அஞ்சு ஏலக்காய், ஆறு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, ஒரு பிஞ்ச் கல்பாசி, ஒரு கால் ஸ்பூன் சாஜிரா. இது எல்லாத்தையும் நம்ம நெய்யில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு இரநூத்தம்பது கிராம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் அரை கிலோ அளவு அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ கறிக்கு அரை கிலோ அரிசி தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் பிரியாணி டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கறி வேக வைக்கும்போது ஏற்கனவே ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வத வதங்கிக்கணும். இதில் ஒரு கால் ஸ்பூன் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் பவுட்ரு பண்ணது சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் சீரக பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கறியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கறி மசாலாவோடு சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த கிண்ணத்தில் ஒரு ஒரு கிண்ணம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சரியாக இருக்கும் சீரக சம்பா அரிசிக்கு. இப்போ கறி வேக வச்ச தண்ணியோடு நான் இதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு கிண்ணம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு மூடி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணிலாம் நல்லா வற்றிருக்கு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது தம் போட்டுக்கலாம். இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிட்டா பிரியாணியோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இதை தம் போட்டு ஒரு இருபது நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சுட்டு வெயிட்டான பொருளை மேலே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் கழித்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நெய் ஊற்றிட்டு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வாசனையோட கம கமன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே பெர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. அரிசி கொஞ்சம் கூட குழையவே இல்லை, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.